ஹசினா, இப்போ திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையே அதிமுகவும் எடுக்குது. திமுக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் அதிமுக அப்படியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ப சிதம்பரம் தெரிவித்த கருத்துக்கு நேர் எதிரான கருத்து.
அவர் என்ன வேணாலும் சொல்லுவாரு, இது ராஜதந்திரம் அப்படின்றாங்க.
ம்
அப்ப ரா தேர்தலை புறக்கணிப்பது ராஜதந்திரம் அப்படின்னா இன்னும் ஒரு ஆறு மாசத்துல உள்ளாட்சி தேர்தல் இருக்கு, அதையும் புறக்கணிச்சிடுவாங்களா?
ம்
அதுவும் ராஜதந்திரத்தில் ஒரு அங்கமா?
ம்
இவங்க ஒரு சில சமயம் செய்தால் அது ராஜதந்திரம், ஒரு சில சமயம் செய்தால் அது சாணக்கியத்தனம், ஒரு சில ச சமயம் செய்தால் அது பதுங்கி பாய்வது.
ம்
ஆனால் உள்ளாட்சி தேர்தலாம் இவர்கள் எப்படி நோக்குவார்கள் அப்படின்ட்டு தெரியல.
ம்
உள்ளாட்சி தேர்தல் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணால் அப்போ வந்து ஜனநாயகம் தழைத்திருக்கும், அப்போ தேர்தல் கமிஷன் வந்து நிலையா செயல்படும், அப்போ வந்து ஆளுங்கட்சி கிடையாது திமுக காங்கிரஸ் கூட்டணி, அப்போ வந்து தேர்தல் சரியா செயல்படும் அப்படின்னா இப்போ ஏன் நடக்காது?
ம் ம் இல்ல, அதுதான் திரு சுமன் சொல்றாரு.
அதாவது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கருத்து.
அரசியல்ல ஒரு வார காலம் அப்படிங்கறதே ரொம்ப டூ லாங் டைம், ரொம்ப அதிகபட்ச நேரம். அப்படி இருக்கும்போது நம்ம இருபத்தாறு பேசுறது, ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு பேசுறதுங்கிறதோ இல்ல ஒரு ஆறு மாசத்துக்கு ஆறு மாசத்தை தள்ளி பேசுறது அப்படிங்கறதே கூட அதிகம் அப்படிங்கிறாரு.
ரெண்டு வருஷம் பத்தி பேசலங்க. சி பாலிடிக்ஸ்ல there is something called the short term memory and long term memory. He's a statistics.
ம்
Statistics அவருக்கு தெரியும், அனலிஸ்ட் அவர்.
ம்
அவருக்கு கண்டிப்பா வந்து ஷார்ட் டேர்ம் மெமரினா என்னன்னு தெரியும், லாங் டேர்ம் மெமரினா என்னன்னு தெரியும்.
ம் ம்
பப்ளிக்கோட மெமரி வந்து அவர் சொல்ற மாதிரி ஒரு வாரத்துல ஒரு வாரத்துல வந்து மெமரிஸ் வந்து ஸ்கிப் ஆகலாம். ஆனா பார்ட்டியோட ஸ்டாண்ட் எப்படி ஸ்கிப் ஆக முடியும்?
ம்
அஇஅதிமுக இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. என்ன சொல்லி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க?
ம்
எங்களுக்கு வந்து இடைத்தேர்தலில் நம்பிக்கை இல்லை, எலெக்ஷன் கமிஷன் சரியா செயல்படுமா அப்படின்ட்டு அவங்க இன்டைரக்டா சொல்றாங்க.
ம் ம்
ஆளுங்கட்சியை வந்து தாக்குறாங்க. அப்ப அதே ஆளுங்கட்சி தானே ஆறு மாசம் கழிச்சு இருக்க போகுது உங்களுக்கு. அப்ப உள்ளாட்சி தேர்தலை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்களா?
ம் ம்
அப்ப ஆளுங்கட்சி மாறிடுதா? அப்ப ஆளுங்கட்சியோட முகம் ஒரு வாரத்துல மாறுற மாதிரி அப்ப ஆளுங்கட்சியோட முகம் உங்களுக்கு சாதகமாக மாறி விடுகிறதா?
ம்
அப்படி கிடையாதுல்ல.
சூப்பர்மா.
ஒரு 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 பார்ட்டி அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னா ஒரு நேஷனல் கோலோட ஒரு செயல்படுது. ஒரு பார்ட்டி ஸ்டேட்ல வந்து ஒரு ஸ்டேட் கோலோட ஒரு நேஷனல் கோலோட அவங்க செயல்படுறாங்க அப்படின்னா எல்லா தேர்தலையும் அவங்க ஃபேஸ் பண்ணணும் தான்.
ம் ம்
இதற்கு முன்றைய முன்றைய வரலாறுல நாங்க சார்ந்த கட்சியோ தேர்தலை புறக்கணித்து இருந்ததுன்னா அதை நான் வரவேற்கல.
ம்
ஜென்ரலாவே வந்து நீங்க மக்களை சந்திக்கணும். ஒரு ஜனநாயக ரீதியா மக்களை நீங்க சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு guts இருக்கணும்.
இது இது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்காக செய்துவிட்ட ஒரு பின்னடைவு, ஏற்படுத்திவிட்ட பின்னடைவு அப்படின்லாம் இல்லாம அவரும் அந்த அறிக்கையிலே சில வரலாற்றை சொல்றாரு. இப்போ பொன்வில்சனும் குறிப்பிட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐந்து தொகுதிகளுக்கான சட்டமன்ற இடைத்தேர்தல் வருகிற போதும் ஜெயலலிதா அவர்கள் அந்த தேர்தலை புறக்கணிச்சாங்க. அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்த உள்ளாட்சி இடைத்தேர்தலையும் புறக்கணித்தார்கள்.
அதுதான் நான் கேட்கிறேன், அதுதான் நான் கேட்கிறேன்.
அப்படியான அப்படியான சில ரெக்கார்ட்ஸ் இருக்கு, அந்த அடிப்படையில இதை நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப அதே மாதிரியான அதே மாதிரியான ரெக்கார்ட்ஸ் இல்ல, அதே மாதிரியான ரெக்கார்ட்ஸ் அவங்க ஆறு மாசம் கழிச்சும் அவங்க வந்து பண்ண போறாங்க அப்படின்னா ஓகே, ஓகே, ஒரு ஒரு கட்சி நீங்க சாணக்கியர் தான், நீங்க பதுங்கி பாயறீங்க தான், நான் அதை நாங்க அதை அப்ப ஒத்துக்கிறோம், அது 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 அப்ப ஒத்துக்கிறோன்ற.
ம் அது அது எடப்பாடி பழனிசாமியினுடைய முடிவு இல்ல, அது அவரோட முடிவு.
நீங்க ஜெயலலிதா என்கிற ஆளுமை என்னைக்குமே வந்து பாஜகவை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆளுமை கிடையாது.
ம் ம்
முக்கியமாக மோடியா டாடியா என்று கேட்ட ஆளுமை, நாங்கள் எல்லாம் ரொம்ப மதிக்கக்கூடிய
ம் ம்
பாஜகவோட கூட்டு வச்சு மந்திரி சபையில
ஆளுமை
மோடியா லேடியா?
இருந்தோம்.
ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு ஆளுமையோட வந்து இவர் எப்ப பார்த்தாலும் அவரை வந்து கம்பேர் பண்ணிக்கிறார். அவங்க பண்ணாங்க அதனால நான் பண்ணேன், அவங்க பண்ணாங்க நான் அது அதனால நான் பண்ணேன் அப்படிங்கிறது.
ம்
அவங்க பண்ணாததையும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்
பாஜக கூட்டணி அவர்கள் வைத்துக் கொள்ளவில்லை.
ஜெயலலிதா வச்சாங்களே,
அப்ப இருந்த பாஜக வேற, அப்ப இருந்த பாஜக
ம்
அப்ப பாஜக வர இப்ப
பாஜக வேற. வாஜ்பாய் பாஜகவை நாங்க கூட தான் வரவேற்றோம்.
நீங்க அதுல இருந்தீங்களா?
ம்
வாஜ்பாய்க்கு உடம்பு சரியில்லாத போது அவரை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்தது சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அவர்கள். பாராளுமன்றம் தாக்கப்பட்ட போது சோனியா காந்தி அவர்கள் முதல்ல கேட்டது தன்னை பத்தி கூட கேட்கவில்லை, வாஜ்பாய் அவர்கள் நலமா இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிற ஒரு அரசியல் நாகரிகம் உள்ள கட்சி எங்களுடைய கட்சி, சரிங்களா?
சரி. ம் ம் இல்ல ஒரு கட்சி ம் இல்ல ஒரு கட்சி ஒரு கட்சியினுடைய தலைமை அவர் நிறைய சட்ட போராட்டத்தை எல்லாம் சந்திச்சு அவர் திரு சுமந்த் குறிப்பிட்டது போல ஆட்சியே நடத்த முடியாதுன்னு சொன்னப்ப ஆட்சியை நடத்தி வந்திருக்கிறாரு. அவரை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு டைம் தேவைப்படுது. அந்த டைம் பீரியடுக்குள்ள அவர் இதுதான் செய்யணும் அப்படின்னு அவரை வலியுறுத்துவதோ அல்லது வெளியிலிருந்து வேற கட்சிகள் அவரை கைட் பண்றது அப்படிங்கிறதோ அது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா இருக்கும்?
நாங்க அவரை கைடே பண்ணலங்க, அவரை கைடே பண்ணல. அவரோட உட்கட்சி விஷயத்துல நான் போவே இல்லை, அவரோட உட்கட்சியை பத்தி நான் பேசவே இல்லை.
ஆ ம் ம்
அவர்களோட தொண்டர்களோட பிரதிபலிப்பும் இதுதான், எலெக்ஷனுக்கு சந்திச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கட்சியை சார்ந்த தொண்டர்களோட நிலையம் அதுதான்.
சரி. ம்
அவங்க உட்கட்சி பத்தியும் நான் பேசல.
ம் ம்
நான் என்ன பேசுறேன், ஜனநாயக ரீதியாக ஒரு அரசியல் கட்சி அத்துணை தேர்தலையும் சந்திக்க வேண்டும் அப்படின்னு தான் பேசுறேன்.
சரி.
எங்களோட கட்சி, நாங்க சார்ந்த கட்சியும் இதுக்கு முன்னாடி அப்படி சேர்ந்திருந்தால் நான் அதை வரவேற்கவில்லை என்று தான் பேசுறேன்.
ம் சரி, ஓகே. திரு.